பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பொன்னி வேலையிலையும் போய் சேர்ந்துடுறாங்க. அவங்க நினச்ச மாதிரியே அங்கே அவங்கக்கிட்ட இருந்த பணத்தை வச்சு மாடியில் தனக்குன்னு ஒரு சின்ன ரூமையும் ஏற்பாடு பண்ணுறாங்க. இங்கே பொன்னி எப்படியாவது யாருடைய உதவியும் இல்லாமல் யார்கிட்டேயும் பேசாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை உண்டு நாம் உண்டுன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மேலே போய் தனக்கு தேவையானதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது சண்முகம் ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு. இங்கே வீட்டில் இல்லை எல்லாரும் பொன்னியை புரிஞ்சுக்காம பொன்னி மேலே தான் தப்பு இருக்குன்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எனக்கு பொன்னி மேலே சந்தேகமும் இல்லை, பொன்னியை நான் ரொம்பவே நம்புகிறேன். பொன்னி மேலே எந்த தப்புமே இருக்காது. கண்டிப்பாக சக்தி பொன்னியை புரிஞ்சுக்கிட்டு பொன்னி மேலே தப்பே இல்லைன்னு எல்லாரும் முன்னாடியே நிரூபிக்கணும். மறுபடியும் சக்தியும் பொன்னியும் ஒன்று சேர்ந்து வாழணும். இப்படி நடக்க தான் நானும் ஆசைப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி பொன்னி தனியாகவே மாடியில் சமைச்சு சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் வெளியில் வேலைக்கு போகிறது இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்க சண்முகம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. சக்தி உதவி செய்ய போனால் பொன்னி என்னவோ ரொம்ப கோவப்படுறாங்க. ஆனால் அதனால் நாம தான் பொன்னிக்கு சின்ன சின்ன உதவிகளை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இங்கே பொன்னிக்கு வெளிச்சத்தை உண்டு பண்ணுற மாதிரி அங்கே லைட்டெல்லாம் ஏற்பாடு பண்ணி வைக்கிறாரு. சக்தி பேச போனாலே பொன்னி ரொம்ப கோவப்படுறா. அதனால் இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கவும் அது மட்டும் இல்லாமல் பொன்னிக்கு தேவையான உதவி எல்லாத்தையும் நான் தான் செய்யணும்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாரையுமே எதிர்த்து இங்கே சண்முகம் பொன்னிக்காக சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. எப்பயுமே எந்த வேலையவும் எனக்காக யாரும் செய்ய வேண்டாம் அப்படின்னு கோவப்படுற பொன்னி கொஞ்சம் மனசு இறங்கி வராங்க. இங்கே சக்திக்கிட்டேயா இருக்கட்டும், இங்கே சண்முகத்துக்கிட்ட சந்திரசேகர்கிட்டன்னு கோவத்தெல்லாம் காட்டாமல் நல்லபடியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. மாடியில் இருக்க பொன்னியும் அங்கே காய்கறியெல்லாம் வாங்கிட்டு போய் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து சந்திரசேகர் சந்தோஷப்படுறாரு. வீட்டில் பொன்னி சாப்பிடவே மாட்டேன்னு ரொம்ப அடம்பிடிச்சிட்டு இருந்தா. வெளியில் வேலைக்கு போகிறது மட்டும் இல்லாமல் தனக்குன்னு மாடியில் ஒரு ரூமையும் ஏற்படுத்திக்கிட்டு அவள் இங்கே சமைக்க ஆரம்பிச்சிட்டா. எப்படியோ பொன்னி சாப்பிட்டா போதும், பொன்னி சாப்பிடாததால் என் பையனும் சாப்பிடாம இருக்கானே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு பொன்னி சாப்பிட்டதால இந்த விஷயத்த எப்படியாவது இங்கே சக்தி கிட்ட சொல்லி சக்தியவும் சாப்பிட வைக்கணும்னு சொல்லிட்டு சந்திரசேகரும் இங்கே சண்முகமும் இந்த விஷயத்த உடனே போய் சக்தி கிட்ட சொல்கிறாங்க. சக்தி எப்போ பார்த்தாலும் இங்கே பொன்னியை பற்றியே ரொம்ப ஃபீல் பண்ணி யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே போன இங்கே சந்திரசேகரும் சண்முகமும், டே சக்தி அங்கே பார்த்தியா, பொன்னி யாரை பற்றியும் யோசிக்காமல் அவள் மேலே தப்பு இல்லை நிரூபிக்கிறதுக்காக துணிச்சலாக எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கா. நீ தான் இப்படி துவண்டு போயிருக்க. இங்கே பொன்னி மாடியில் நல்லா சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. அதனால் பொன்னியை பற்றி யோசிக்காமல் நீயும் போய் சாப்பிடுடா, அப்போ தான் பொன்னி மேலே தப்பே இல்லைன்னு உன்னால் நிரூபிக்க முடியும்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சக்தி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்னப்பா சொல்கிறீங்க, நிஜமாவே பொன்னி சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாளான்னு கேட்க, ஆமாம் வேணும்னா நீ போய் பாரு, அவள் அடம்பிடிச்சாலும் அவள் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு துணிச்சலாக எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கா அப்படின்னு சொல்ல உடனே சக்தி அங்கே போய் பார்க்கும்போது இங்கே பொன்னி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே இங்கே சக்தி ரொம்ப சந்தோஷமாக கீழே வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. இங்கே சந்திரசேகர் எப்பயுமே பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறதால ஜெயா சந்திரசேகர் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க.
இங்கே ஜெயாவும் சந்திரசேகர் கிட்ட, இந்த வீட்டில் என்னங்க நடக்குது? அந்த பொன்னி சாப்பிட்டா இந்த சக்தி சாப்பிட்றான். பொன்னி கோவமாக இருந்தானா அவனும் எங்ககிட்ட கோவத்தெல்லாம் காமிச்சிட்டு அவன் பாட்டுக்கு ரூமில் போயிடுறான். வர வர சக்தி என் பேச்சை கேட்குறதும் இல்லை, அம்மான்ற பாசமாக என்கிட்ட பேசுகிறதும் கிடையாது. பொன்னி தான் தன்னுடைய வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது எங்கே போய் முடிய போதோ தெரியல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு சந்திரசேகரும், இப்போ சக்தி நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? பொன்னி இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமக. இங்கே சக்தியோட வாழ்க்கையில் நீயும் நானும் இல்லைனாலும் கடைசி வரைக்கும் இருக்க போகிறது பொன்னி தானே. அப்படி இருக்கும்போது பொன்னி மேலே இங்கே சக்தி பாசம் வைக்கிறதோ இல்லை வந்து பொன்னி ஒவ்வொரு கஷ்டத்தையும் அனுபவிக்கும் போது அதில் சக்தியும் பங்கெடுத்துக்கிறதும் தப்பு இல்லையே. இப்போ தான் இங்கே பொன்னியும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு, சக்தியும் சந்தோஷமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டால. இனி நீ எதை பற்றியும் யோசிக்காத, கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீங்கள் நினைக்கிறது எல்லாமே தப்பு, பொன்னி மேலே தப்பே இல்லைன்னு சக்தி உண்மையை நிரூபிப்பான். அப்போ நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுப்பீங்க. இந்த வீட்டில் நீ யாரெல்லாம் ரொம்ப நல்லவங்க நம்பிட்டு இருக்கியோ அவங்கள பற்றின உண்மை எல்லாமே சீக்கிரமாக வெளியில் வரப்போகுது. அப்போ நீ புரிஞ்சுப்ப பொன்னியோட அருமை என்னன்னுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க சந்திரசேகர். அதுக்கு ஜெயாவும், யார் என்ன சொன்னாலும் அந்த பொன்னி மேலே எனக்கு நம்பிக்கை வரப்போகிறதும் இல்லை, அவளை இந்த வீட்டு மருமகளாக நான் ஏற்றுக்க போகிறதும் இல்லைங்க. ஏதோ உங்கள் மருமக பொன்னி சொன்னால் என் மேலே தப்பே இல்லைன்னு சீக்கிரமாகவே உண்மையை நிரூபிச்சுட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில் போவேன்னுட்டு இப்போ வரைக்கும் அதுக்குண்டான எந்த ஒரு முயற்சியவும் அவள் எடுக்கவே இல்லையே. மாடியில் நிரந்தரமாக அங்கே இருக்கிறதுக்காக தான் அவளுக்குன்னு ஒரு ரூமெல்லாம் ஏற்பாடு பண்ணி நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்ருக்கா. இப்போ வேலைக்கும் போயிட்டுருக்கா. இவ என்றைக்கும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக போகிறதே இல்லைங்க, உண்மையை நிரூபிக்க போகிறதும் இல்லை. வெளியில் போனால் எங்கே போவா? அவளுக்குன்னு எந்த இடமும் இல்லாததால தான் இந்த வீட்டிலையே இருக்கிறதுக்காக திட்டம் போட்டு தான் இப்படி உண்மையை நிரூபிக்க போகிறேன், அது வரைக்கும் இந்த வீட்டில் இருப்பேன்னு பொய் சொல்லியிருக்கா உங்கள் மருமக. அவள் உண்மையை நிரூபிக்க போகிறதும் இல்லை, இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறதும் இல்லை. ஆனால் பார்த்துக்கிட்டே இருப்பேன், இந்த பொண்ணு இப்படியே என் பேச்சை மீறி எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் என்ன முடிவெடுப்பனோ அதை பொன்னியால் தாங்கிக்கவே முடியாது. இனி அந்த பொன்னியை பற்றி என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க ஜெயா. உடனே சந்திரசேகர் யோசிக்கிறாரு, கண்டிப்பாக பொன்னி உண்மையை நிரூபிப்பா, அது வரைக்கும் இந்த ஜெயா பொன்னியை பற்றி பேசாமல் இருக்கிறதே நல்லது. என்னைக்கு தான் பொன்னியோட நல்ல மனசை இந்த ஜெயா புரிஞ்சுக்க போகிறாளோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறாரு சந்திரசேகர். இங்கே வீட்டில் இருக்க சக்தி எப்பயும் போல் வீட்டில் இருந்தே தன்னுடைய ஆஃபீஸ் வேலை எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்காரு. அப்படி இருக்கும்போது இங்கே நமக்கு வர வேண்டிய பணம் இன்னும் வராமல் இருக்குதே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. ஆமாம், இவங்கெல்லாம் நம்மளுக்கு பணம் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் பணத்தை அனுப்புனதா சொன்னாங்களே அப்படின்னு சொல்ல, இல்லையே நீங்கள் தான் போய் பணத்தை வாங்கிட்டு வரணும், இன்னும் பணத்தை அவங்க அனுப்பவும் இல்லை தரவும் இல்லைன்னு சொன்ன உடனே அங்கே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே இங்கே சக்தி சொன்ன அந்த ஆளுங்க கிட்ட பணத்தை வாங்குறதுக்காக போகிறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா தான் சக்தியோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரிய வருது, சுந்தர் ஏற்கனவே வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்கன்னுட்டு. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே சக்தியோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே இந்த விஷயத்தை பற்றி சக்தி கிட்ட பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு சக்தியோட வீட்டுக்கே கிளம்பி வராங்க. இங்கே சக்தியும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, நான் சொன்ன மாதிரியே பணத்தெல்லாம் வாங்கிட்டீங்கல்ல, அந்த பணத்தை வச்சு தான் மேற்கொண்டு நிறைய வேலை செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்ல, அந்த பணத்தை எப்படிப்பா வாங்குறது? ஏற்கனவே உன்னுடைய சுந்தர் மாமா அவங்கக்கிட்ட போய் பணத்தை வாங்கிட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்பெனி பணத்தை நிறையாவே யாருக்கும் தெரியாமல் எடுத்திருக்காரு சுந்தர் மாமா. இந்த விஷயம் இத்தனை நாள் உனக்கு கூட தெரியாமல் இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அங்கே கம்பெனியில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே இங்கே கேட்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ தான் அங்கே இருந்த மேனேஜர் மூலமாக இங்கே சக்திக்கு தெரிய வருது, யாருக்கும் தெரியாமல் அடிக்கடி ஆஃபீஸ்க்கு வந்து இங்கே வந்து சுந்தர் வந்து பணத்தெல்லாம் வாங்கிட்டு போகிறாரு அப்படின்ற விஷயத்த இங்கே சக்தி வந்து தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கோவமாக அங்கே வீட்டில் இருக்க எல்லார் முன்னாடியுமே சுந்தரை கூப்பிட்றாரு. அங்கே வந்த சுந்தரம், என்ன மாப்பிள்ள எந்த விஷயத்துலையுமே என்னை கூப்பிட மாட்டேன், என்கிட்ட பேச மாட்டேன், இப்போ என்ன என்னை கூப்பிட்ருக்க திடீர்னு அப்படின்னு கேட்குறாரு. போதுமாமா நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக இங்கே சக்தி ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட பவானியும், என்ன சக்தி பேசிகிட்டு இருக்க, மாமான்ற மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம இப்படியா உன் மாமா கிட்ட கோவமாக பேசுவ அப்படின்னு கேட்க, அதுக்கு சக்தி, அக்கா மாமா என்ன பண்ணியிருக்காருன்னு உனக்கு தெரியுமாக்கா அப்படின்னு கேட்ட உடனே, அப்படி என்னடா பண்ணாரு, என்னதான் பண்ணியிருந்தாலும் நீ இப்படி என் வீட்டுக்காரர் மேலே கோவப்படுறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு சக்தி அப்படின்னு பவானி சுந்தருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்குடனே சுந்தரம், நல்லா கேளு பவானி, நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்ன உண்மையை கண்டுபிடிச்சிட்டான்ட்டு இப்படி வந்து இப்போ உன் தம்பி பேசிகிட்டு இருக்கான். இதுக்கு தான் சொன்னேன், உங்கள் வேலைக்கும் வரல ஒன்றும் வரல, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிறேன்ட்டு. அத்தை தான் என் மேலே உள்ள நம்பிக்கையில் இப்போ பாரு ஆஃபீஸ் வேலை எல்லாத்தையுமே என்கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் அது பிடிக்காம தான் உன் தம்பி இப்படி பேசிகிட்டு இருக்காரு போல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சக்தியும், மாமா மறுபடியும் சொல்கிறேன், என் முன்னாடி இப்படிலாம் பேசாதீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கோவம் வருது. ஆமாம், கம்பெனி பணத்தெல்லாம் நீங்கள் எதுக்காக எடுத்தீங்க? எனக்கு கிளைண்ட்ஸ் கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்கள் எதுக்கு போய் வாங்கினீங்க? அந்த பணத்துக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? ஏதாவது வேலை செய்கிறீங்களா? ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இங்கே கம்பெனிக்கு வர வேண்டிய மொத்த பணத்தையும் நீங்களே எடுத்துகிட்டு இருந்தா என்ன இருக்குது அதில் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு சக்தி. சக்தி இப்படி கேட்ட உடனே ஜெயா மட்டும் இல்லாமல் சந்திரசேகர், சுந்தர்னு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. சுந்தருக்கு தெரிய வருது, இத்தனை நாள் யாருக்கும் தெரியாமல் அங்கே பணத்தை வாங்கிட்டு இருந்தோம், அந்த மேனேஜர்கிட்டையும் சொல்லி வச்சுருந்தோம் இந்த விஷயத்த யார்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்னுட்டு. இங்கே எல்லா விஷயமும் இந்த சக்திக்கு தெரிய வந்துருச்சு போல். அதனால தான் நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுட்ருக்கான். நாம் பிடிச்ச ஒவ்வொரு ஃப்ரெண்டு கூடயும் வெளியில் போகும்போது பணத்தை செலவு பண்ணுறதுக்காக கம்பெனி பணத்தை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். இப்போ இதை சக்தி வேற கண்டுபிடிச்சிட்டானே, என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாரு சுந்தர். இங்கே ஜெயாவும் இதெல்லாம் கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சக்தி சொல்கிற, இதெல்லாமே உண்மைதானா அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே இங்கே சக்தியும் எல்லா ஆதாரத்தையும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே காட்டின உடனே பதில் பேச முடியாமல் நிற்கிறாரு சுந்தர். உடனே இங்கே ஜெயா கேள்வி கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ளை இதெல்லாம், உங்களை நம்பி தானே இங்கே ஆஃபீஸ் பொறுப்பையே உங்ககிட்ட கொடுத்தோம், அப்படி இருக்கும்போது நீங்களே இப்படி பணத்தெல்லாம் எடுத்திருக்கீங்களே, எதுக்காக இப்படி செஞ்சீங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. உடனே பவானியும், என்னங்க உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தா உண்மையாகவே நீங்கள் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்க, உடனே சுந்தரம் இங்கே அத்தையாக இருக்கட்டும் பவானி மாமான்னு எல்லாரும் என்னை ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே பெரிய பார்ட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள சாப்பிட வைக்கவும் என்கிட்ட ஏது பணம், இப்படி தான் ஆஃபீஸில் யாருக்குமே தெரியாமல் பணத்தெல்லாம் கொண்டு போயிட்டு வீணாக செலவு பண்ணிகிட்டு இருந்தேன். இது எல்லாத்தையுமே இந்த சக்தி கண்டுபிடிப்பான்னு நினைக்கவே இல்லை, இவ்வளோ சீக்கிரமாக வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது உடனே சக்தி சொல்கிறாரு, மாமா, உங்களை பற்றின எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீங்கள் எதுக்காக அந்த பணத்தை எடுத்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்க எனக்கு இஷ்டமே இல்லை. ஏன்னா கண்டிப்பாக தேவையில்லாத ஒரு வேலைக்காக தான் நீங்கள் எடுத்திருக்கீங்க. ஆனால் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சேர்த்து வைக்கணும், அதன் மூலமாக ஒரு லாபம் பார்க்கணும், இன்னும் நம்மளுடைய வேலை எல்லாத்தையுமே நல்லா பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டுட்ருக்க என்ன நீங்கள் ஏமாற்றிருக்கீங்க. பணத்தை எடுத்துட்டீங்க. மறுபடியும் நீங்கள் எடுத்த அவ்வளோ பணத்தையும் நீங்கள் கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கலன்னா அப்புறம் நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். என் மாமான்னு கூட நான் இதிலெல்லாம் பார்க்க போகிறதே இல்லை. இங்கே தப்பே செய்யாத பொன்னி வீட்டை விட்டே வெளியில் போகணும்னு சொல்லி பொன்னி மேலே இந்த தப்பு செஞ்சால் அந்த தப்பு செஞ்சான்னு சொல்லி எவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க. பொன்னி மேலே பொன்னி தப்பு செஞ்சால் மட்டும் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னா அப்போ நீங்கள் செஞ்ச தப்புக்கு உங்களுக்கு இதை விட பெருசாக நான் ஏதாவது செய்யணும்ல, அதனால் கண்டிப்பாக நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சக்தி சொன்னதை கேட்டு எதிர்பார்க்காத இங்கே சுந்தர் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. உடனே இங்கே சுந்தரும், என்ன சக்தி சொல்கிற, கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியா அப்படின்னு கேட்க, ஆமாம் மாமா, இன்னும் 2 நாளையில் நீங்கள் இந்த எடுத்த பணம் எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுக்கலன்னா அவ்வளவுதான். ஏற்கனவே உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டேன், நீங்கள் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னுட்டு. ஆனாலும் நீங்கள் என்னை விட பெரியவராக போயிட்டீங்க. என்னோடய அக்காவோட வீட்டுக்காரர் அந்த ஒரு மதிப்புலையும் மரியாதையிலையும் தான் நான் எதை பற்றியுமே கண்டுக்கல. ஆனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையவும் நான் வந்து கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக என் அக்காவே நீங்கள் வேண்டாம், உங்கள் கூட வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்துருவா. இப்போ இந்த பண பிரச்சனைக்கு நீங்கள் பணத்தை வந்து சீக்கிரமாக எனக்கு வந்து கொடுத்தே ஆகணும். கிட்டத்தட்ட நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கு மேலே இந்த கம்பெனிலேருந்து எடுத்திருக்கீங்க. அவ்வளோ பணத்தையும் நீங்கள் கொடுக்கலன்னா அப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சக்தி ரொம்ப கோபமாக சொல்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க பொன்னி. ஏற்கனவே பவானி அக்காவை ஏமாற்றி இந்த சுந்தர் வெளியில் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறாரு. ஆனால் இங்கே கம்பெனிலேயே இவ்வளோ பணத்தை எடுத்து வீண் செலவு செஞ்சுருக்காரா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க பொன்னி. இங்கே உடனே சுந்தர் சொல்கிறாரு, என்னால் இதெல்லாம் திருப்பி தர முடியாது மாப்பிள்ள, செலவு செஞ்ச பணம் அவ்வளோதான் செலவாயிருச்சு. எப்படி நான் என்னால் உடனடியாக 10 லட்ச ரூபா பணத்தை வந்து கொடுக்க முடியும்? அதெல்லாம் முடியாது மாப்பிள்ள. நான் என்ன தப்பாக வந்து ஏதாவது செலவு பண்ணியிருப்பேன், ஏதோ தேவைக்கு எடுத்தேன், அவ்வளவுதானே மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. உடனே இங்கே சக்தியும், இப்படி கேட்டால் சரிப்பட்டு வராது, ஏன்னா அம்மா உங்களை நம்பி பொறுப்பெல்லாம் கொடுத்தாங்க, எங்களை கூட எங்கள் அம்மா அவ்வளோ நம்பலை. அப்படி இருக்கும்போது பொறுப்பாக நடந்துக்காமல் இப்படி பணத்தை எடுத்து நீங்கள் வீணாக செலவு பண்ணுவீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? தப்பு செஞ்சது யாராக இருந்தாலும் சரி, ஒன்று திருந்தணும், அப்படி இல்லைன்னு வைங்க தகுந்த அவங்களுக்கு ஒரு பதில் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சுந்தர் முன்னாடியே ரொம்ப கோவமாக சக்தி அங்கே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. இங்கே சுந்தர் ரொம்ப அழுகுறாரு. வேண்டாம் சக்தி, நான் பணத்தை எப்படியாவது திருப்பி தர முயற்சி செய்கிறேன், ஆனால் உடனடியாக கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சக்தியும், உங்களால் பணத்தை திருப்பி தர முடியாதுன்னா நானும் இது எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்க முடியாது, எத்தனை நாள் எங்களை ஏமாத்திருக்கீங்க, உங்களை நான் சும்மாவா விடுவேன் அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அங்கே போலீஸும் வந்துடுறாங்க. போலீஸை பார்த்த சுந்தர் இங்கே அழுதுகிட்டே, அத்தை நீங்களாவது சொல்லுங்க அத்தை, சக்தி எடுத்த முடிவு தப்புன்னு சொல்லுங்க அத்தை, நான் எப்படியாவது பணத்தை திருப்பி தந்துடுறேன், ஆனால் என்னை வந்து இப்படிலாம் பண்ண வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இங்கே சக்தியும் முடியாதுமா, யார் சொன்னாலும் என்னுடைய முடிவை மாற்றவே முடியாது, தப்பு செஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக சரியான ஒரு பதில் கிடச்சி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அங்கே வந்து போலீஸ்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க.
என் மாமான்னு நினச்சி பொறுப்பெல்லாம் கொடுத்தேன், ஆனால் இவர் வந்து நிறைய பணத்தெல்லாம் எடுத்திருக்காரு, பணத்தையும் திருப்பி தர முடியாதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே அங்கே வந்த போலீஸும் சுந்தரை வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே சுந்தர் ரொம்ப கோவமாக சக்தியை பார்த்து, மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னுட்டு நீ சொன்ன எல்லா வேலையும் செஞ்சு உங்களையே சுற்றி வந்துட்டு இருந்தேன், இங்கே அத்தை சொன்னபடிலாம் நடந்துக்கிட்டேன், ஆனால் இந்த பண விஷயத்தில் என்னை மன்னிக்காமல் இப்படி என்னை அவமானப்படுத்திட்டல, உன்னையும் உன் குடும்பத்தையும் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் அங்கேருந்து கிளம்புறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த பிரீத்தி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொந்த மாமான்னு கூட பார்க்காம இப்படி பண விஷயத்துக்காக எதையுமே பொறுத்துக்காம சக்தி உடனே இங்கே சுந்தரை கம்ப்ளைண்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் இங்கே போலீஸும் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிடுச்சு, இந்த சுந்தர் பணத்தை கொடுக்கலன்னா நான் வந்து சும்மா விட மாட்டேன்னு சொல்லி சக்தி இப்படி அதிரடியான முடிவெல்லாம் எடுக்கிறாரே, என்னை பற்றின விஷயம் தெரிஞ்சால் இந்த சக்தி என்னை சும்மாவே விட மாட்டார் போலையே, நானும் பொய் சொல்லி ஏமாற்றி தானே இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன், சக்தி கூட ஒன்று சேரணுன்ற ஆசை இல்லை, அப்படி இருக்கும்போது நான் சொன்னது எல்லாமே பொய் தான், இங்கே பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக ஒவ்வொரு திட்டத்தையும் நான் தான் போட்டேன் அப்படின்ற விஷயம் சக்திக்கு தெரிஞ்சால் என்னை சும்மா விடமாட்டார் போலையே, இந்த சுந்தருக்கு வந்த நிலமை தான் எனக்கும் போலையே அப்படின்னு சொல்லி சுந்தரை அங்கே போலீஸ் கூப்பிட்டு போனதாலையும் சக்தி சுந்தர் மேலே ரொம்பவே கோபமாக இருந்து இப்படி முடிவெல்லாம் எடுத்ததாலையும் தனக்கும் இந்த ஒரு நிலமை தான் வருமோ அப்படின்னு பயத்தில் பதட்டத்திலேயே இருக்காங்க பிரீத்தி. அந்த சமயம் அங்கே போன பொன்னியும் பிரீத்தி கிட்ட, என்ன பிரீத்தி உங்கள் முகத்தில் ரொம்பவே பதட்டம் தெரியுது, இதே நிலமை தான் உங்களுக்கும் வரப்போகுது, பார்த்துக்கிட்டே இருங்க. நீ சொன்ன பொய்க்கெல்லாம் உன்னை பற்றின உண்மை சக்திக்கோ இல்லை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் என்னைக்கு தெரிய வருதோ இதே மாதிரி தான் நீயும் அவமானப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிற, கண்டிப்பாக என் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்து உன்னை பற்றின உண்மையை வெளிப்படுத்துவேன் அப்படின்னு பொன்னி இங்கே பிரீத்தி கிட்ட ரொம்பவே தைரியமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்த பிரீத்தி பதில் பேச முடியாமல் இந்த பொன்னி சொன்ன மாதிரிலாம் நடந்துருமோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.